Hello viewers, welcome to serial neram. இன்றைக்கி நம்ம Sundari serial இருபத்தி மூணு நவம்பர் அன்றைக்கி நடந்தால் தான் பார்ட்டு த்ரீயாக பார்க்க போகிறோம். பார்ட்டு த்ரீல என்ன காமிக்கிறோம் அப்படின்னா, எடுத்த உடனே போகணும் ஆசிரமம் அப்படின்ற காமிக்கிறாங்க. காமிச்சோடனே கார்த்திக் ரூமில் காமிக்கிறாங்க. கார்த்திக் ரூமில் ரூமில் கார்த்திக்கும் ராதாவும் வாக்கிங் போயிட்டு உள்ளே வந்துட்டாங்க. அனுப்பாப்பா உள்ளே வந்துடுச்சு. உள்ளே வந்தோடனே சரி இந்தா இந்த கட்டில் உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பாப்பா சொல்லுது. உட்காந்துக்கிட்டார் கார்த்திக்கு. உட்காந்தோடனே அது அனுப்பாப்பா கேட்குது, நீ எப்போ பார்த்தாலும் அது ஏன் அங்கிள் ஸ்டிக்கு ஸ்டிக்கே வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னோடனே, இப்போ நான் தனியாக நடந்து பழகணும்ல அதுக்காக தான் அப்படின்னு சொன்னோடனே அனுப்பாப்பா கோவப்பட்டுருச்சு சின்ன பிள்ளை. அப்படின்னா இனிமேல் இந்த அணுக்குட்டியோட உங்கள் தேவை உங்களுக்கு எதுவுமே கிடையாது அப்படின்னு சொன்னோடனே, இல்லைடா அப்படி கிடையாது, அணுக்குட்டியோட தேவை எப்பயுமே என்கிட்ட இருக்குது, இது இருந்தாலும் ஒரு ஸ்டிக்கை வச்சுக்கிட்டு ஒரு நல்லது தானே அப்படின்னு சொன்னோடனே, இல்லை அப்படின்னா நீங்கள் என்னை இப்போ வேணாம்னு சொல்லி வெறுக்கிறீங்க அப்படின்னு சொன்னோடனே, சரி ஓகே அனு பாப்பா நீ கவலைப்படக்கூடாது, அதனால் உனக்கு பிடிச்ச மாதிரி நான் உன் கூட நான் நடந்துக்கிறேன், ஸ்டிக் எனக்கு வேணாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்லிவிட்டு அந்த ஸ்டிக்கை கொடுத்துறாரு. அதை வாங்கி ராதா சிஸ்டருக்கு அவர் கொடுத்துருச்சு பாப்பா. கொடுத்தோடனே அப்புறம் கடைசியில் பாப்பா மறுபடியும் ஸ்டி யோசிச்சு அப்புறம் இது மறுபடியும் அந்த ஸ்டிக்கை வாங்கி இந்தாங்க அங்கிள்னு சொல்லி கொடுத்துருச்சு. என்னது இது அப்படின்னு சொல்லி கேட்டோடனே ஸ்டிக்கு தான் அப்படின்னு சொன்னோடனே, இப்போ தானே நீ கோவப்பட்ட அப்புறம் திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லி கேட்குறாரு. கேட்டோடனே சரி இப்போ நான் இப்போ வெளியில் வாக்கிங் போகும்போது நான் உங்களை கூப்பிட்டுட்டு போகிறேன், ஆனால் இது உள்ளே நீங்கள் இருக்கும்போது நான் தூங்கும்போது நான் விளையாட போகும்போது என்ன பண்ணுவீங்க, அதுக்காக தான் கொடுத்தேன் அப்படின்னு சொன்னேன். சரிடா குட்டி நான் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு வச்சுக்கிறீங்க. அதே சரிடா கிளம்புற அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்ப போகிறாங்க. உடனே அனுப்பாப்பா கார்த்திக் கூப்பிட்டு கூப்பிட்டு இந்த மாதிரி பாப்பா இந்த சைடு ஒரு ஃபோட்டோ இருக்கு பாரு, எடுத்து பாருன்னு சொன்னோடனே இது அணுக்கு வந்து ஒரு ஷாக் ஆகிடுச்சு. இப்போ இது ராதா சிஸ்டருக்கு நம்ம ஃபோட்டோ இருக்க போதும் என்னமோ சொல்ல போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உடனே எடுத்து பார்த்தோன்னே அதில் பார்த்தா சுந்தரியோடைய ஃபோட்டோ வச்சுருக்காங்க. அதை முன்னாடியும் காமிச்சிட்டாங்க, அனு வந்து அந்த ஃபோட்டோவை மாற்றி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி. அவங்க க மாற்றி வச்ச உடனே இது யாருன்னு சொல்லி அந்த அனு பா சின்ன பிள்ளை கேட்குது, இதுதான் என்னுடைய ஒய்ஃபு அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு. சொன்ன உடனே ஓ இதைத்தான் இவங்க நல்லா இருக்காங்க, அழகாக இருக்காங்க, இவங்க ராதா சிஸ்டர் மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்ல வராங்க. கார்த்திக்கு டவுட் வந்துருச்சு, ராதா சிஸ்டர் மாதிரி இருக்காங்கன்னு சொல்ல போது போலையே அப்படின்னு சொல்லி டவுட் வரும்போது, இல்லை ராதா சிஸ்டர் மாதிரியே பேசுவாங்க பேசுவாங்க போலையே அப்படின்னு சொல்கிற உடனே கார்த்திக்கு ஐயோ வேஸ்ட் போ வேஸ்ட்டாக போச்சா அப்படின்னா நம்ம நினச்ச மாதிரி ராதா சிஸ்டர் வேறு நம்ம அனு வேறு அப்படின்னு சொல்லி அவருக்கு மனசில் கன்ஃபார்ம் ஆகிடுச்சு. இவங்க ராதா சிஸ்டர் நம்மளுடைய அனு கிடையாது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு இதாகிடுச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வெளில போயிட்டாங்க. அடுத்த உடனே அதுக்கடுத்து சுந்தரியோட வீட்டை காட்டுறாங்க. அப்படியே க வெற்றி உள்ளே வராரு. வெற்றி உள்ளே வந்தோடனே சுந்தரி கோவமாக இருக்காங்க. என்ன சுந்தரி வாசிக்கிறான் துணி எடுக்க போக லேட் ஆகிடுச்சு அப்படின்னு சொன்னால் நான் ஒரு முக்கியமான விஷயம் உங்கள்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. என்ன சுந்தரி என்ன கோவமாக இருக்கா, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே இது கார்த்திக் எங்கே இருக்காருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே வெற்றிக்கு ரொம்ப ஷாக் ஆகிடுச்சு. ஆஹா மேட்ரு எதுவும் தெரிஞ்சிருச்சோ சுந்தரிக்கு அப்படின்னு சொல்லி இருந்தாலும் அவர் வாயை திறக்காமல் கார்த்திக்கு அப்படி இப்படின்னு சொல்லி இழுக்கிறாரு. கார்த்திக்கை நீங்கள் என்ன பண்ணிட்டு வந்திருக்கீங்க, என்ன தப்பு பண்ணிட்டு வந்திருக்கீங்க தெரியுதா, கார்த்திகை போய் பூவன் ஆசிரமத்தில் சேர்த்துட்டு வந்திருக்கீங்க, நீ அவன் எவ்வளோ பெரிய ஃப்ராடு, போலீஸே அவனை தேடிட்டு இருக்கு, எவ்வளோ பெரிய ஃப்ராடுன்னு சொல்லி நீங்கள் போய் அவனை சேர்த்துட்டு வந்திருக்கீங்க, உங்கள் மேலே நான் இவ்வளோ நம்பிக்கை வச்சாலும் என்னை ஏமாற்றிட்டீங்க அப்படின்னு சொன்னோடனே அவர் சொல்கிறாரு, இல்லைம்மா அவர் கார்த்திக்கு உண்மையிலே கண்ணு தெரியாது, அவர் கெட்டவர் தான், பட் இருந்தாலும் இப்போ நல்லா திருந்திட்டா அப்படின்னா அவர் திருந்தினதுக்கான ஒரு காரணம் என்கிட்ட சொல்லுங்கள், அவர் என்றைக்கு திருந்திருக்காருன்னு சொல்லி நான் சொல்கிறேன். அவர் முதல்லலாம் நாங்கள் தான் ஏமாந்துட்டு இருந்தோம், இப்போ நீங்கள் ஏமாந்த ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னு சொன்னோடனே, இல்லை நான் ஏமாறல உண்மையை தான் சொல்கிறேன் அப்படின்னா, இல்லை அவன் கண்ணு தெரிஞ்சிட்டு இருக்கும்போது கண்ணு தெரியாமல் எங்கள் எல்லாத்தையும் வீட்டில் வந்து இது கொலை பண்ணணும்னு பார்த்தவன் அப்படின்னு சொன்னோன்னா, இல்லை அது அப்போ பண்ணதெல்லாம் அவர் மறந்துட்டார், ஆனால் அதை பண்ண தப்பு தானே, இல்லைன்னு சொல்ல கிடையாது, அவன் தப்பான ஆள் தான், பட் இப்போ திருந்திட்டான் அப்படின்னு சொன்னோன்னே அவன் திருந்தினதுக்கான ஒரு காரணம் மட்டும் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னோன்னே, இது அருண் இருக்கும்போது உங்களை வீட்டில் இருக்கும்போது கார்த்திக் ச சண்டை போட்டான்ல அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னமோ ஒரு காரணம் சொல்றார் வெற்றி. அப்புறம் கடைசியில் சுந்தரி அதை புரிஞ்சுக்கிட்டு, அப்புறம் அருணும் அவனுக்கு கூட்டாளியாக இருந்திருந்தா இவன் ஏன் நீ இல்லாத சமயத்தில் அவன் வரணும், அவன் எல்லாத்தையும் காப்பாற்றணுன்ற காரணம் தான் வந்தது, ஆனால் அந்த சமயத்தில் இது ஏதோ ஒரு காரணத்தில் சண்டை வந்து அந்த சண்டையில் தான் கார்த்திக்கு கண்ணு போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாரு. சொன்ன உடனே சரி ஓகேன்னு சொல்லி சுந்தரி புரிஞ்சுக்கிட்டாங்க. அது புரிஞ்சுக்கிட்டு வெற்றி வந்து அந்த சூழ்நிலையை வந்து சுந்தரிகிட்ட எடுத்து சொன்ன உடனே அப்புறம் சுந்தரி புரிஞ்சுக்கிட்டாங்க. அப்புறம் கடைசியில் ஐயோ இது இந்த மாதிரி நான் தப்பு நான் புரிஞ்சுக்கிட்டேனா, சரி இனிமேல் சரி வேணாம், அப்போ இனி கண்ணு தெரியாமல் இருக்கும்போது கார்த்திக் வந்து அவ்வளோ கஷ்டப்பட வேண்டாம், நம்ம போய் ஆசிரமத்தில் கூப்பிட்டு போய் கூப்பிட்டுட்டு வந்துடுவோம், இப்போயே கிளம்புவோம் அப்படின்னு சொன்னோடனே சுந்தரிக்கு எப்போ பார்த்தாலும் அவசரம் தான், எல்லா விஷயத்துலையும் அவசரம், ஆனால் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும்தான் அவசரம் இல்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. என்ன வெற்றி சொல்கிறீங்க, என்னாச்சு அப்படின்னு சொன்னோடனே, ஆமாம் நம்ம கல்யாணத்தில் மட்டும் தான் நீங்கள் அவசரமே பட மாட்டேறீங்க, மற்ற எல்லாத்துலேயும் அவசரப்படுறீங்கன்னு சொன்னோடனே சுந்தரி அப்படியே ரொமான்டிக்காக ஒரு லுக்கு விட்டு சிரிக்கிறாங்க அப்படியே. சரி இவங்க அடுத்து கார்த்திகை ஆசிரமத்தில் போய் கூட்டிகிட்டு வருவாங்களா, கூட்டிகிட்டு வந்து என்ன பண்ணுவாங்க, அவன் மன்னிச்சு விடுவாங்களா, என்ன போய் இது பண்ணுவாங்க அப்படின்றத உங்கள் கமெண்ட், உங்களுக்கு எதுவும் கருத்துக்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழ் Serial neram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.